கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது பேதுரு யோவானும் மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரவு முழுவதும் அவங்க மீன் பிடிக்கிறாங்க. ஒரு மீன் கூட என்ன செய்யலை, அகப்படலை. காலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இன்னும் நீங்க ஆழமா கொண்டு போய் உங்க வலையை என்ன செய்யுங்க, போடுங்க. பேதுரு யோவான்லாம் யாருன்னு கேட்டா மீனவர்கள், மீன் பிடிக்கிறதுல அனுபவசாலி. பொதுவா மீன் பிடிக்கிறது எப்போ பிடிப்பாங்கன்னா இரவு நேரத்துல தான் என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. காலையில இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க ஆழமா கொண்டு போய் என்ன செய்யுங்க, உங்கள் வலைகளை போடுங்கள். பேதுருவுக்கு அவருடைய அனுபவத்தின்படி அப்படி போட்டா அது என்ன செய்யாது, கிடைக்காது. ஆனாலும் அவர் சொல்லுகிறாரே அப்படின்னு சொல்லி அவர் வலைகளை போட மாட்டாரு. வலையை அவர் என்ன செய்வாரு, போடுவார். அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த வலை கிளியத்தக்க மீன்களை அவங்க என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. அவர் வலைகளை போட்டிருந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த வலை என்ன செஞ்சிருக்காது, கிழிஞ்சு போயிருக்காது. இதுல நடந்தது என்ன தெரியுமா? நீ ஆழமா அந்த வலைகளை கொண்டு போய் போடு அப்படின்னு சொல்லும் போதே அந்த வலைகளுக்குள்ள எத்தனை மீன் அகப்படணுமோ அந்த மீனுக்கு அங்க கட்டளை சென்று விட்டது. ஆனா அதை பிடிக்கக்கூடிய அளவு அங்க குறைவா என்ன செய்யப்படுது, வீசப்படுது. அங்க கட்டளையிட்ட மீன்கள் எல்லாம் ஒரே வலைக்குள்ள என்ன செய்யுது, வருது. அது இரவு நேரமா காலை நேரமாங்கிறது அவருக்கு தேவையில்லை. அனுபவம் இருக்கா அனுபவம் இல்லையான்னு தேவையில்லை. அங்க பேதுரு சொல்றாரு, நாங்கள் இரவு முழுவதும் நாங்க என்ன செஞ்சிட்டோம், பிரயாசப்பட்டுட்டோம், ஒரு மீன் கூட என்ன செய்யல, அகப்படலை. அது அவருக்கு பிரச்சனை இல்லை. அது இரவா காலையா தேவையில்லை, அனுபவமா அனுபவம் இல்லையாங்கிறது தேவையில்லை, அந்த இடத்துல மீன் இருக்கா இல்லையாங்கிறதும் அவருக்கு என்னதில்லை, தேவையில்லை. அவர் கட்டளை இட்டா மீன் எந்த பகுதியில இருந்தாலும் அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிரும், வந்துவிடும். தமது வல்லமையின்படிதான் அவர் அதை என்ன செய்கிறார், பார்க்கிறார். பேதுரு வலைகளை போட்டிருந்தா அந்த வலை என்ன செஞ்சிருக்காது, கிழிஞ்சிருக்காது. நம்முடைய இயல்பு என்ன, நம்முடைய பழக்க வழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனையோட தாக்கத்தின்படி அந்த பிரச்சனையை என்ன செய்கிறோம், பார்க்குறோம்.
நம்முடைய வல்லமையின்படி அதை என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். உலக அனுபவத்தின்படி அதை என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். ஆனால் தேவன் இவ்விதமாக அவர் நம்மையும் பார்க்கவில்லை, நம்ம பிரச்சனைகளையும் அவர் என்ன செய்யல? பார்க்கல. அவர் இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்டவர், மனிதனுடைய வல்லமையை காட்டிலும் மேலானவர். அவருடைய வல்லமை இந்த உலக அனுபவத்தை காட்டிலும் மேலானது. உலகம் ஒரு அனுபவத்தை சொல்லலாம், ஆனா அவ்விதமாக அவர் என்ன செய்ய மாட்டார்? செயல்பட மாட்டார். நம்முடைய வல்லமைக்கு ஒரு வரைமுறை உண்டு, ஒரு எல்லை உண்டு. ஒரு மனிதனால இத்தனை கிலோவை தான் தூக்க முடியும்னு உண்டு இல்லையா? அதுக்கு மேல அவனால என்ன செய்ய முடியாது? தூக்க முடியாது. ஒரு லிமிட் உண்டு. ஆனா தேவனுடைய வல்லமைக்கு எல்லை கிடையாது. அதனாலதான் ஒரு வார்த்தை சொல்லுது, வழியே இல்லாத இடத்துல அவர் என்ன செஞ்சிருவாரா? வழியை உண்டாக்கிடுவார். அது போல வழியே இருக்கிற இடத்துல வழியையும் அவரால் என்ன செய்ய முடியும்? அடைக்கவும் முடியும். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவர் திறந்திருக்கிறத ஒருவரால என்ன செய்ய முடியாது? பூட்ட முடியாது. அவர் பூட்டி இருக்கிறதை ஒருவரால் என்ன செய்ய முடியாது? திறக்க முடியாது. தேவனை நமது வல்லமையின்படி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்க்கிறோம். இதுல எப்படி அவர் செயல்படுவார்? ஏன்னா நம்ம கண்ணுக்கு அதுல என்ன இல்லை? வழியே இல்லை. நம்மளுடைய கண்ணுக்கு அதுல செயல்படுறதுக்கு, அதுல வெளிச்சம் வர்றதுக்கு வழியே இல்லை. அவருடைய சத்தியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கு அப்படின்னா, அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? தேவன் பார்க்கின்ற விதமாக பார்க்கிறோமா? தேவன் முதல்ல நம்மை எப்படி பார்க்கிறார்? ஒரு நோய்க்கு மத்தியில அந்த நோயோடு உங்களை நீங்க பார்க்குறீங்களா? பிரச்சனைகளுக்கு மத்தியில தோத்து போறவங்களா உங்களை நீங்க பார்க்குறீங்களா? ஏதாவது ஒரு பாவத்துல சிக்கி மன சோர்வுல குற்ற மனப்பான்மையில இருந்தீங்கன்னா ஒரு பாவியா நீங்க உங்களை பார்க்குறீங்களா? சாபத்துல பிடிக்கப்பட்டவர்களா உங்களை பார்க்குறீங்களா? இல்ல தோத்து போனவங்களா உங்களை பார்க்குறீங்களா? இப்படி தேவன் என்ன செய்யல? பார்க்கல. ஒரு பெரிய விலை நமக்காக சிலுவையில கொடுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன விலைலாம் இல்லை. உங்களுக்கு வேணா உங்களுடைய சூழ்நிலைகள் ஒரு தகவலை தரலாம். உனக்கு யாருமே இல்லை, இதுல நீ மேற்கொள்ளவே முடியாது, உனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை, உன்னை கவனிப்பார் யாரும் இல்லை, உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை, ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி உங்க சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒன்று சொல்லலாம். ஆனா உலகத்தையே படைத்தவர் நம் ஒவ்வொருவருக்காகவும், உங்களுடைய ஒவ்வொருவருக்காகவும் தன்னோட ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து அவர் நமக்கு மீட்பை என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார்.
அதுவும் காசு பணம் கொடுத்துலாம் அவர் என்ன செய்யல, வாங்கி தரல. தன்னோட சொந்த ரத்தத்தை சிந்தி தான் அவர் அதை என்ன செஞ்சிருக்கிறார், வாங்கி கொடுத்திருக்கிறார். அவரோட பார்வையில நீங்கள் விசேஷித்தவர்கள், ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்கள். கடைக்கு போறீங்க, எந்த பொருளுக்கு நீங்க அதிகமான விலையை கொடுக்க முடியும்? உங்களுக்கு பிடிக்கிற பொருள், அதுக்கு நான் கொடுத்தா அது தகுதியுள்ளது அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். இல்லாட்டி எனக்கு இது ரொம்ப தேவை, நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னா விலையை என்ன செய்ய மாட்டோம், பொருட்படுத்த மாட்டோம். நமக்கு வேணா அவர் ரத்தம் சிந்தினது ஈஸியா இருக்கலாம். அவர் கடவுள், எந்த ரோல்னாலும் அவர் மாறிக்கொள்ளலாம் நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயம் அப்படி இல்லை. அடிமையின் கோலம் எடுத்து வந்திருக்கிறார். படைத்த படைப்பாக அவர் மாறி இருக்கிறார். தேவனுடைய வல்லமையில் அவர் இறங்கி வரல. தன்னோட அதிகாரம், வல்லமை எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் வந்திருக்கிறார். ஒரு பெரிய விலை, யாரும் செய்ய முடியாத, யாரும் செய்ய விரும்பாத ஒரு செயல் அவர் என்ன செஞ்சிருக்கிறார், செய்திருக்கிறார். மிகப்பெரிய விலை, விலையேற பெற்ற அவருடைய பரிசுத்த இரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து, பணைய தொகையாக, மீட்கும் தொகையாக கொடுத்து நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார், மீட்டிருக்கிறார். அப்போ அவருடைய பார்வையில நீங்கள் எவ்வளவு விசேஷித்தமானவர்களா இருப்பீங்க. நம்மை அவர் எவ்வளவு விலையேற பெற்றவர்களாக அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த அன்பு உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா அந்த பூரண அன்பு உங்கள் பயத்தை என்ன செய்யும், புறம்பே தள்ளும். அந்த பிரச்சனையில உங்களுக்கு பயம் என்ன செய்யாது, முதல்ல வராது. ரெண்டாவது, ஒரு மீட்கும் தொகையை கொடுத்து தான் உங்களை என்ன செஞ்சிருக்கிறார், அவர் மீட்டிருக்கிறார். நாம நம்மளை பாவியா பார்க்கலாம், ஆனா அவர் என்ன செய்யல, பாவியா பார்க்கல. அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக என்ன செய்யறாரு, பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசியை அவர் பாவியாக அவர் என்ன செய்யல, பார்க்கல. தன்னுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், பார்க்கிறார். தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஒருவரை அவருடைய பாவத்தை கழுவுவதற்காக அவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான், அவர் படைத்த படைப்புகள். நீங்க உங்களை நோயாளியா பார்க்கலாம், ஆனா அவர் நம்மளை என்ன செய்யல, நோயாளியா பார்க்கல. ஏன்னா அந்த நோய்க்கு ஒரு பெரிய விலை கிரயத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார், செலுத்தி இருக்கிறார்.
ஒரு கடைக்கு போறீங்க, உங்களுக்கு என்ன என்ன தேவையோ அதற்கான எல்லா காசையும் நான் உங்களுக்கு பதில் அங்கே என்ன செஞ்சிடுறேன், கொடுத்து விடுகிறேன். ஆனால் நீங்கள் அதில் ஒரு சில பொருட்களை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு வந்தால் நான் சந்தோஷப்படுவேனா? நான் கொடுத்த எல்லா பணத்திற்குமானதை நீங்கள் பெற்றுக்கொண்டா எனக்கு சந்தோஷமா இருக்குமா? எல்லா பணத்திற்குமானதை பெற்றுக்கொள்வது தான் எனக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளணும்னு ஒரு பணத்தை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறேன், செலுத்தி இருக்கிறேன். அதுபோல இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அங்கே கிழிக்கப்பட்டிருக்கு. அவருடைய முதுகுல அங்க அடி விழுந்திருக்கு. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தி இருக்கிறார். அவர் செலுத்தின இந்த பணைய தொகையில உங்களோட சுகமும் சேர்ந்திருக்கு. அந்த ரட்சிப்புக்குள்ள உங்களுக்கான சுகம் அடங்கி இருக்கிறது. அதுக்கான விலை அவர் சிலுவையில் என்ன செஞ்சிட்டாரு, கொடுத்து விட்டார். இல்ல எனக்கு பாவ மன்னிப்பு மட்டும் போதும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க சுகத்தையும் பெற்றுக்கொள்றது தான் அவருக்கு விருப்பம். ஏன்னா அதற்கும் சேர்த்து ஒரு தண்டனையை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அனுபவித்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.